அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவுன்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் தீராத பண கஷ்டம் இருக்குதோ, எங்ககிட்ட பணம் வந்து சேரவே மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் பணம் வருவதில் ஏதாவது ஒரு தடைகள் பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருமே இந்த ஒரு நாளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இனி உங்கள் கையில் பணம் தாறுமாறாக சேருங்க. எப்போதுமே பண கஷ்டம் வராது. அந்த குபேரருடைய பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு நாள், யாருமே வந்துட்டு தவற விட்டுறாதீங்க. இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் முப்பதாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது பொன்னையும் பொருளையும் தருகின்ற குபேரருடைய வழிபாட்டுக்கும் தடையில்லாமல் சுபகாரியங்களை நடத்தி தரக்கூடிய குரு பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. குருவுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது மூணு, அது கரெக்டாக இந்த ஆங்கில தேதியினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு வருது. இப்படி அவருக்குரிய எண்ணானது தமிழ் தேதியிலையோ ஆங்கில தேதியிலையோ வியாழக்கிழமை நாளில் வரதே வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இன்னொரு சிறப்பு இருக்குதுன்னு இது காலையில் பதிவிலே வந்து சொல்லியிருந்தேன். நிறைய இருக்குது, அதில் ஒன்று மட்டும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அக்ஷய நவமியானது இன்றைக்கி இருக்குது. இந்த அக்ஷய நவமி அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து கிடையாது. இது பார்த்திங்கன்னா மார்வாடிகள் சூட்சமமாக செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். அவங்களில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்போடு தான் வாழ்வாங்க. அதுக்கெல்லாம் காரணம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கூட ஸ்கிப் பண்ணாமல் அந்த நாளை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு சரியாக வந்து கடைப்பிடிச்சிக்குவாங்க. அதனால தான் அவங்க பொருளாதாரம் நல்லா வந்து இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, தெரியாத வரைக்கும் நாம் எதுவும் பண்ண தேவையில்லை. ஆனால் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது நாமும் வந்து ட்ரை பண்ணலாம், நம்மளுடைய வாழ்க்கையும் வந்து மாறும். இந்த அக்ஷய நவமி அப்படிங்கிறத ஆம்லா நவமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நவமி திதி பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் அஞ்சு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இது நாளை அதிகாலை அஞ்சு மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த நாள் தான் நமக்கு அக்ஷய நவமி அப்படின்னு வந்து நம்ம கணக்கெடுத்துக்கணும். இப்போ இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மரமாகட்டும், இலையாகட்டும், அந்த காயாகட்டும், இதெல்லாம் உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாவே நீங்கள் பாக்கியசாலி அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்து வச்சுக்கோங்க. நான் சொன்ன அந்த பொருட்கள் உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்னா மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க, எத்தனை பேர்த்துக்கு அந்த பாக்கியம் கிடச்சிச்சு அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி, இந்த அக்ஷய நவமி நாளில் நம்ம என்ன செஞ்சால் நமக்கு பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். முதல்ல இந்த ஒரு மரத்தை நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு நிமிஷமாவது நீங்கள் நின்று தொட்டு கும்பிட்றது அப்படிங்கிறது நல்லது. அது என்ன மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லி மரம். இந்த நெல்லி மரம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி தாயாரும் ஒருங்கே இணைந்து வாழும் இடம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. யார் வீட்டில் நெல்லி மரம் இருக்குதோ அவங்க லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா குபேரருக்கு உரியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி கரெக்டாக குபேரருக்கு உரிய வியாழக்கிழமை நாளாகவும் இருக்குது இல்லையா, ரொம்ப ரொம்ப பொருத்தமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த நெல்லி மரத்தை நீங்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் சரி, இப்போ வீட்டிலே வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த ஒரு எளிய வழிபாடு செய்யுங்க. என்ன வழிபாடு அப்படின்னா, இப்போ மரத்தை சுற்றியும் குப்பைகள் இருந்ததுன்னா அதில் கூட்டி தள்ளிட்டு மஞ்சள் நிற நூல், சிவப்பு நிற நூல் ரெண்டையுமே வந்துட்டு இந்த மரத்தை சுற்றி நீங்கள் கட்டி விட்டுருங்க. பொட்டு வந்து வச்சுக்கோங்க. கீழே வந்து ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வைங்க. சாம்பிராணி ஊதுபத்தி காட்டுங்க. பக்கத்தில் ஒரு நாலஞ்சு பூக்கள் போட்டு நீங்கள் குபேர பகவானையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வழிபாடு செய்யுங்க. இது வந்து வீட்டில் மரம் இருக்கிறவங்க பண்ணுங்க. இப்போ ரோட்டில் எங்கேயாவது நடந்து போயிட்டுருக்கிறீங்க, பார்க்கும்போது உங்களுக்கு இந்த நெல்லி மரம் கண்ணில் படுது அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே ஒரே ஒரு நிமிஷம் செப்பல் கழட்டி விட்டுட்டு அந்த நெல்லி மரத்தை வந்துட்டு நீங்கள் தொட்டு வணங்குனீங்க அப்படின்னாவே போதும். அம்மா மகாலட்சுமி தாயாரே எங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுங்கன்னு நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்ததாக நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த நெல்லிக்கனி உங்களுக்கு வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சினாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டிலேயே மரம் இருக்குது அப்படின்னாலும் சரி, அதை நீங்கள் பறித்து இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தில் ஏதாவது ஒன்று நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அதை சுத்தமான தண்ணியில் வந்து கழுவிக்கோங்க. ஒன்றுன்னு எடுத்துக்கிறத காட்டிலும் நீங்கள் ரெண்டு நெல்லிக்காய் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ நெல்லிக்காய் கழுவிட்டு அதனுடைய அந்த மேல் பகுதி இருக்குது இல்லையா, அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் அப்படியே சீவி எடுத்துருங்க. அதாவது கொஞ்சம் குழி மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு அரை இன்ச் இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். ரெண்டு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வெற்றிலைக்கும் நீங்கள் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே ஒரு காலியான மண்ணகலை கூட நீங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த நெல்லிக்காய் வந்து வைக்கலாம். ஏன்னா இந்த நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா அங்கேயும் இங்கேயும் வந்து உருண்டு போகும் இல்லையா, அதனால் நம்ம ஏதாவது ஒன்று சப்போர்ட்டுக்கு வைக்கிறது நல்லது. இப்போ ரெண்டு மண்ணகல் வச்சுட்டு ரெண்டு மண்ணகல் மேலேயும் இதில் ஒரு நெல்லிக்காய் அதில் ஒரு நெல்லிக்காய்ன்னு வச்சுக்கோங்க. நெல்லிக்காய்க்கும் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. இப்போ கீழே வெற்றிலை வைக்கிறது கண்டிப்பாக வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அப்படியே நெல்லிக்காய் வச்சு தீபம் ஏற்ற மாதிரி இருந்தால் வெற்றிலை மேலே தீபம் ஏற்றிக்கலாம். இல்லைங்க வெற்றிலையெல்லாம் வாங்க முடியாதுங்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மண்ணகலை வச்சு அதுக்கு மேலே வந்து இந்த நெல்லிக்காய் வந்து வச்சுக்கலாம். இப்போ சின்னதாக அந்த உருண்டை திரின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த உருண்டை திரியை முதல்லயே கொஞ்சம் நெய்யில் வந்து முக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த நெல்லிக்காயினுடைய குழி பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு தானே இருக்கும். இப்போ அதுக்குள்ளே இதை வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு ரெண்டு ட்ராப் மட்டுமாவது நெய் விடுங்க. இப்போ இந்த ரெண்டு நெல்லிக்காயுமே நீங்கள் வந்துட்டு தீபமாக ஏற்றி வச்சுடுங்க. இது வந்து உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் படம் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க முன்னாடி வந்து ஏற்றுங்க. இல்லை லக்ஷ்மி குபேரர் படம் இருக்குது அப்படிங்கும்போது அவங்க முன்னாடி வந்து ஏற்றுங்க. இப்போ மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. ஓம் கும் குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். அல்லது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். சரி, இந்த தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை அஞ்சு மணிலேருந்து இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஆனால் இதுக்கு நடுவில் எப்போ அந்த மரத்தை பார்த்தாலும் மறக்காமல் வந்துட்டு ஒரு நிமிஷம் தொட்டு கும்பிட்டுருங்க.
சரி, இது பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்கிறவங்க செய்கிற மாதிரி ஒரு விஷயம். அப்போ பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க நாங்கள்லாம் எப்படி இந்த நாளை பயன்படுத்திக்கிறது, இது வேறு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இரவுக்குள்ளார ஒரே ஒரு நெல்லிக்காயை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. கடைகளில் நான் எல்லா பக்கமுமே இப்போ வந்து கிடைக்குது. இதை வந்துட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவிக்கோங்க. இப்போ இந்த நெல்லிக்காயில் ப்ளூ கலர் பேனா அல்லது ரெட் கலர் பேனா இல்லது க்ரீன் கலர் பேனா, இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனாவை எடுத்துகிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை அந்த நெல்லிக்காயில் வந்து எழுதிக்கோங்க. Five four four seven nine five nine, அஞ்சு நாலு நாலு ஏழு ஒன்பது அஞ்சு ஒன்பது. இது பார்த்திங்கன்னா குபேரருடைய எண்க, அவரை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த நம்பரை நீங்கள் நெல்லிக்காயில் வந்து எழுதுங்க. நீங்கள் எழுதுறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சாலும் சரி, இல்லை தெரியலினாலும் சரி, ஜஸ்ட்டு நீங்கள் எழுதுங்க. எழுதும்போது இந்த நம்பரை நீங்கள் சொல்லிகிட்டே எழுதுங்க. இப்போ இடது கையில் இந்த நெல்லிக்காயை வச்சுட்டு வலது கை கொண்டு லைட்டாக மூடிட்டு நீங்கள் அப்படியே கண்களை மூடி குபேரரை மனதுக்குள்ளாரையே வேண்டிக்கோங்க. எங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. இல்லைனா ஓம் கும் குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை கூட நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அசைவம் சாப்பிட்ருந்தா சொல்ல வேண்டாம், மற்றபடி பீரியட்ஸ் டைம்லலாம் மந்திரம் வந்து சொல்லலாம், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்துட்டு சொல்லிக்கோங்க. இப்போ உங்களை தேடி பணம் வர மாதிரி, உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த நெல்லிக்காய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோவில் இல்லை பர்ஸில் எங்கே வேணாலும் வச்சுருங்க. இந்த ஒரு நாள் மட்டுமாவது அது வந்து அங்கே வந்து இருக்கட்டும். இப்போ நாளைக்கு நீங்கள் அதை எடுத்து சாப்பிட்றது அப்படின்னா தாராளமாக வந்து சாப்பிட்லாம். இல்லைன்னா அந்த நெல்லிக்காய் நீங்கள் அப்படியே பீரோலையும் விடுறதும் கூட நல்லது தான். ஒரு நாலஞ்சு நாளாவது நீங்கள் விட்டு வைக்கிறது நல்லது. இப்போ நெல்லிக்காய் நீங்கள் செக் பண்ணுங்கள், அது வந்து ரொம்ப அழுகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இல்லை காஞ்சி தான் போகுது, சின்னதாயிட்டு சுருங்கிட்டு தான் போகுது அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் தாராளமாக வச்சுக்கலாம். நீங்கள் பீரோலையும் வச்சுக்கலாம், இல்லைன்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வச்சுட்டு நாளை காலையில் அதை கழுவிட்டு சாப்பிடவும் செய்யலாம். ரெண்டுமே நல்ல பலனை கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா அற்புதமான பரிகாரம். இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதரிகள் எல்லாம் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.